இன்று உனக்கு சாய் தருவதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் ரகசியத்தை புட்டு புட்டு வைப்பதற்காக இந்த அப்பனே உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ நேசிப்பவரும் என்னிடம் இதைத்தான் சொல்லி இருக்கின்றார். நினைப்பது நல்லதாகவே இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகத்தானே இருக்கும். அப்படி இருக்கும்போது உன் மனதில் எதற்காக தேவையற்ற பாரத்தையும் எண்ணத்தையும் நீ சுமந்து கொண்டிருக்கின்றாய்? கலங்காதே. துன்பயமெல்லாம் தூர்ந்து போகும் அளவுக்கு எனது அருளை நீ பெற்று விட்டாய். ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். அது உனக்கான விஷயத்தில் சுபகாரியத்தை நடத்தத்தான் போகிறது. உன் இல்லமும் இல்லமும் மகிழ்ச்சியடையும். இனி உன் வாழ்வில் சந்தோஷம் தருணங்கள் தான் களை கட்ட போகிறது. உன்னை வீழ்த்த எத்திசையில் இருந்து எவர் வந்தாலும் காப்பதற்கு இந்த சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றான். உன் எதிரிகளை வீழ்த்த இந்த அப்பன் ஒருவனே உன்னை காத்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. கண் கலங்கி கதியிழந்து இனி எனக்கு வழியே இல்லையே அப்பனே என்று தவிக்கும் என் தங்கமே, உனக்கு ஆறுதல் தருவது இந்த சாய்தேவனின் சச்சரிதம் மட்டுமே. அந்த சச்சரிதத்தை விட்டு விடாதே. நீ கேட்கின்ற எல்லா கேள்விக்கும் உடனடியாக பதில் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். இந்த அப்பன் சாய் இருக்க உனக்கு மனக்கலக்கம் எதற்கு? உன் வாழ்க்கை நிலை மாறும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. வெற்றி வாகை சூடுவதற்கு என் பிள்ளைகள் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ நேசிப்பவர் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார் என்று தான் சொல்ல போகிறேன். என் பிள்ளைகள் மற்றவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறார். நடப்பது தீமையாகவே இருந்தாலும் அவர்களையும் சேர்த்து மன்னித்து விடுங்கள் அப்பா என்று சொல்லிக் கொள்ளும் என் பிள்ளையே, உன்னை யாராவது இங்கு தவறாக புரிந்து விடுவார்களா என இல்லைதானே. உன் வெற்றியை தடுப்பதற்கு இங்கு எத்தனை சூழ்ச்சிகள் வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும். ஆனால் நீ உன் மனதில் கள்ளம் கபடம் இல்லாமல் நேர்மையாயிருந்து உன் வெற்றியை அங்கு தருவதற்கு இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் மனமருந்திக் கொண்டு இருக்காதே. என் தங்க பிள்ளையே, நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் பார்த்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து நீ வருத்தப்பட்டும் வருந்திக் கொண்டும் இருக்கின்றாய்? உன் வருத்தங்கள் காணாமல் தான் போகப் போகிறது. உன் காயங்கள் எல்லாம் இன்றோடு முடிய போகிறது. உன் போராட்டத்திற்கு முடிவுரை கட்டத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றிக்காக பாடுபடும் என் தங்கமே, உன்னை அங்கு ஆனந்தத்தில் திக்குமுக்காடத்தான் வைக்கப் போகிறேன். எந்த ஒரு தருணமாக இருந்தாலும் சரி, இந்த அப்பன் நான் இருக்க உனக்கு கவலை என்ன என்பதில் நீ உணர்ந்து கொள்.
எப்பொழுதும் கஷ்டத்தை மட்டும்தான் நான் சந்தித்து கொண்டிருக்கின்றேன், எப்பொழுதும் கலக்கத்தை மட்டும்தான் நான் சந்தித்து கொண்டிருக்கின்றேன் என்று உன் பயத்தோடே வாழ்ந்து கொண்டிருக்காதே. எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமானது உன்னை வந்து சேரும். உனக்கு நெருக்கமானவர்களும் நீ நேசித்தவர்களும் உன்னை பற்றி நல்லதாகவும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் என்னிடம் வேண்டுதலை வைத்து சென்றிருக்கின்றார். நீ சகலத்தையும் பெற்று வாழ்வதற்கான நிலையை உருவாக்க வேண்டும் சாய்தேவனே என்று உனக்கு பதிலாக உன்னவர் என்னிடம் வேண்டிக் கொண்டு விட்டார். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? நீ முன்னேறி செல்லும் காலம் மிக மிக அருகில் வந்து விட்டது. அதற்கான அறிகுறிகள் இப்போதே இதை கேட்டு முடிக்கும் நொடியே நீ அங்கு உன் காதில் மட்டுமல்ல உன் எண்ணத்திலும் நடப்பதை உணரத்தான் போகிறாய். கூடிய விரைவில் சற்றும் எதிர்பாராத செய்தியை, அதுவும் நல்ல செய்தியை உன் செவியில் சேர்ப்பதற்கு இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது தொலைந்து போன நாட்களை தேடிக்கொண்டு இருக்காதே. வருகின்ற நாட்கள் இன்பமாகத்தான் என் அப்பன் எனக்கு நடத்தி தருவான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. சில சமயத்தில் என்ன நடப்பது என்று தெரியாமல் அங்கு இருந்து கொண்டிருக்கின்றாய். சில பெறுதலும் சில மறைதலும் இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். அப்படித்தான் ஏற்றத்தையும் இரக்கத்தையும் இந்த அப்பன் நான் உனக்காக வைத்திருக்கின்றேன். வருகின்ற நிலையை நினைத்து எல்லாம் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. காலங்கள் கடந்து விட்டது என்று நீ கவலைப்படாதே. உனக்கான நேரத்தையும் காலத்தையும் உணர்த்துபவனை இந்த சாய்தேவனாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. எதிரி எவ்வளவு பெரிய விஷயத்தை உன் கண்ணில் அங்கு அசைத்து கொண்டு இருந்தாலும் சிறு துள்ளி அவர் கண்ணில் பட்டால், சிறு தூசி அவர் கண்ணில் பட்டால் எவ்வளவு பெரிய அழுத்தத்தை கொடுக்கும் என்று நான் புரிய வைக்கத்தான் போகிறேன். உன்னை கடுகு என்று தானே நினைத்தார்கள், காரம் குறையாது என்பதை நான் புரிய வைக்க வேண்டாமா? உன்னை வெற்று காகிதம் என்றுதானே நினைத்தார்கள், அந்த வெற்று காகிதமும் பட்டமாய் பறக்கும் என்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டாமா? இதோ நீ பொறுமையாக இருந்ததற்கும் என்மேல் நம்பிக்கை வைத்ததற்கும் என் பிள்ளையே உனக்கான வெற்றியை உணரக்கூடிய தருணமும் வந்துவிட்டது. இரும்பை யாராலும் இங்கு அழிக்க முடியாது. அதன் போலத்தான் இங்கு உன் வெற்றியை அங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இரும்பு அதன் துருவைத்தான் தன்னைத்தானே அழித்து கொள்ளும். ஒருவரது அழிவும் அவரது கர்வத்தால் தான் நடக்கும். அப்படித்தான் உன் எதிரிகள் உன் கர்வத்தால் அங்கு ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆடுவோர் ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு போகட்டும். ஆனால் என் பிள்ளைகளின் அழிவை இங்கு தந்துவிடலாம் என்றுதானே தவறான கணக்கை போட்டிருக்கின்றார்கள். உனக்காக யாரும் இல்லை என்றுதானே நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இதோ உனக்கே உனக்கென்று உனக்காக ஒருவரை நிரந்தரமாக்க இந்த சாய் தேவனே நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் மனமருந்தி கொண்டு இருக்காதே. உனக்காக முக்கியத்துவத்தை கொடுப்பதற்கு இந்த அப்பன் நான் வந்திருக்கின்றேன். அதிகமான வார்த்தைகளால் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று நீ அவர்கள் நினைத்த குற்றங்களை நினைத்து நினைத்து வருந்தி கொண்டு இருக்காதே. எல்லா விஷயத்தையும் தாண்டி எல்லா விஷயத்திலும் மனப்பக்குவத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்குத்தானே இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கை என்பது கடவுள் நமக்கு விருப்பமானதை செய்வார் என்று நம்புவது தானே. அப்படித்தான் இந்த அப்பன் எதை செய்தாலும் நமக்கு சரியானதைத்தான் செய்வார் என்று நீ நம்பிக்கை கொள். வலிமையும் உணர்ச்சியும் சரிபாதியை விட பொறுமையும் காலமும் அங்கு அதிகமாக சாதித்து காட்டும். உனக்கு சாதிக்கின்ற நேரத்தையும் காலத்தையும் உனக்கு உணர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். யார் ஒருவர் என் காலடியை பற்றி கொண்டு பொறுமைசாலியாக இருந்து கொண்டு இருக்கின்றார்களோ, என்ன நடந்தாலும் என்னை ஆட்டுவிப்பதும் என்னை அங்கு ஆட்டுவித்து கொண்டு இருப்பதும் என்னப்பன் சாய் தேவனாக இருக்கும்போது திக்கற்று திசையற்று நிர்கதியாக நின்று கொண்டு இருந்தாலும் நான் அவன் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடப் போவதே கிடையாது என்பதில் மட்டும் தெளிவாகவே இரு. இந்த உரிமையும் நம்பிக்கையும் என்னிடத்தில் எப்போதும் இருக்குமானால் என் தங்கமே, உன் வெற்றியை நான் உன்னை தேடி வரச் செய்வேன். வாழ்க்கையில் வெற்றியே மிக முக்கியமான மந்திரம். உன் ரகசியத்தை யாரிடமும் எப்பொழுதும் நீ பகிர்ந்து கொள்ளாதே. உன் பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து கொண்டுதான் சில பேர்கள் உன் திட்டத்தை அங்கு முறியடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த திட்டத்தை எல்லாம் தாண்டி இப்பொழுது உனக்கான பயணத்தை தொடங்கி வைப்பது இந்த அப்பன் நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. வருத்தங்களை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கை ஜெயிக்கப் போகும் தருணத்தை நான் உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கும் போது நடப்பது யாவும் என் அருளால் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிருக்கும் என் தங்கமே, என் நேரமும் என்னை தியானித்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு சிறிதளவேனும் கிடையாது. இந்த அப்பன் கஷ்டத்தை மட்டும் தானே தருகிறான் என்று என்னை கொள்ளாதே. இந்த கஷ்டத்தில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை உனக்கு தெரியாமலே நான் புகட்டி கொண்டிருக்கின்றேன். இனி வருகின்ற நாட்களில் உன் வெற்றியை தருவது நானாக இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. காலங்கள் கடந்தாலும் சரி, என் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை இழக்காமல் என் மீது துணையாக வைத்திருக்கும் என் தங்கமே, உன் வெற்றியை தீர்மானிப்பதற்கு இந்த அப்பனே நான் உன்னை தேடி வந்து விட்டேன். வருகின்ற விஷயத்தில் உனக்கு கலக்கங்கள் இருந்தாலும் உன் துன்பத்தையும் கலக்கத்தையும் நீக்கிவிட்டு உன்னை வெற்றியடைய செய்வதற்கு இந்த அப்பன் சாய்தேவனே வந்து கொண்டு இருக்கும்போது யாருமில்லை யாருமில்லை என்று நீ அனுதினமும் எதை எதையோ நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையின் நல்மாற்றத்தை நான் தேடித்தர வந்திருக்கும் போது நீ நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கு நல்லது நடக்கும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. வெற்றிக்காக காத்திருக்கும் என் தங்க பிள்ளையே, உனக்கான நல்லதையும் நன்மை தரும் விஷயத்தையும் நான் தர வந்திருக்கும் போது உன்னில் இருக்கும் துன்பத்தை நீக்கிவிட்டு நீ கேட்ட இன்பத்தோடு நீ கேட்ட வெகுமதியோடு உனக்கான வெற்றியை தீர்மானிக்க இந்த சாய் தேவனை வந்திருக்கின்றேன். வருவது என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். நீ நம்பிக்கையோடு இரு. நல்லதை இந்த சாய் தேவனை உனக்கு நான் நடத்தி தருவேன். வெற்றி உனக்குத்தான். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.